Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவினுடைய இந்த மத்தியான கால மராட்டி ஆரத்தியில் பக்கம் 29, அடியன் கொடுத்த பிடிஎஃப்ல பக்கம் 29வது எடுத்துக்கோங்க. புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரங்கள், இது வேதங்களில் இருக்கக்கூடிய விசேஷமான மந்திரங்கள், திருநாமங்கள். அவசியம் இந்த பாடலை நம்ம மந்திரங்களை கற்றுப்போம். சாய்ராம்.
श्री सच्चिदानंद समर्थ सद्गुरु साईनाथ महाराज की जय। जगत माते राधे कृष्ण माई की जय। ஜெய் சர்க்குருநாதா. இப்போ பாபாவினுடைய மத்தியான ஆரத்தியில் புஷ்பாஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்குது. இது வேதத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷமான திருநாமங்கள், மந்திரங்கள்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம 7 இல்லை, இது 6வது பாடலாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா கடந்த இந்த இறைநாமம் போற்றி 6ன்னு இருக்க பிறகு ஹரே ராம ஹரே கிருஷ்ணா அதை 5ஓட ஜாயின் பண்ணியாச்சு. ஆகையினால இந்த புஷ்பாஞ்சலிங்கிறத நீங்கள் 6 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த மந்திரங்கள் வந்து கொஞ்சம் சிரமந்தான். ஆனாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் நல்லபடியாக வாக்கில் வரும். ஸோ இதை இன்ச்சு டு இன்ச்சாக ஃபஸ்ட்டு நம்ம கற்றுப்போம். ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தர்மானி பிரமாத்யாசன்ன தேகநாகம் மகிமான சுதந்திர யத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாஹ. அவ்வளோதான். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தமிழ் அர்த்தம்னா, ஹரிஹி ஓம் வழிபாட்டு முறைகளில் முதன்மையானதும் வல்லமை வாய்ந்ததுமான ஹோமங்களுக்கும் யாகங்களுக்கும் செய்து கடவுள் புகழ்பாடி ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்கள் இறையருள் பெற்றனர். இந்த சமய சடங்கு முறைகளின் உயர்வை அறிந்து எவரொருவர் முறையான புனித மந்திரங்களை உச்சரித்து விரதங்கள் அனுசரித்து எப்போதும் தெய்வீக சந்திரனில் இருப்பவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மேம்பட்ட நிலையை அடைவார்கள் அப்படின்றது அர்த்தம். ஸோ இதை இன்ச்சு டு இன்ச்சா ஃபஸ்ட்டு கற்றுப்போம். ஹரி ஹி ஓம், ஹரி he ஓம் அப்படின்னு சொல்லணும். இல்லை ஹரி ஓம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஆனால் இது வந்து ஹரி he ஓம் அப்படின்ற மாதிரி தான் வரணும். ஹரி ஓ ஹரி he ஓம் யக்னேன, யக்னம்னா அப்படின்னா யாகம்னு அர்த்தம். யக்னமயஜந்த, யக்னமயஜந்த தேவா. ஹரிஹி ஓம் யக்னேன யக்னமயஜந்த, யக்னமயஜந்த தேவா.
ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயஜந்த தேவா. அடுத்து ஸ்தானி ஸ்தானி தருமானி பிரதமான்ய சன்ன பிரத மான்ய சன்ன பிரத மான்ய சன்ன. ஹரிஹி ஓம் யக்னேன யக்னமயஜந்த தேவாஸ்தானி தருமானி பிரதமான்யாசன்ன பிரதமான்யா சன்ன சன்ன தேகநாகம் மகிமான தேகநாகம் மகிமான ச ச ஜந்தயந்திர சஜந்திரயத்ர பூர்வே பூர்வே சஜந்தயந்திர பூர்வே சாந்தியா சந்தி தேவாஹ. இந்த ரெண்டு டாட் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு வந்து யாஹா அப்படின்னு இழுக்கணும். தேகநாகம் மகிமான அப்படின்ற மாதிரி இழுக்கணும். ஸோ இதை திரும்பவும் சொல்கிறேன். ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தருமானி பிரதமான்யாசன்ன தேகநாகம் மகிமான சதந்தயத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாஹ. ஸோ ஹரிஹி ஓம் யக்னேன யக்மஜந்த தேவாஸ்தானி தர்மானி பிரமாத்யாசன்ன தேகநாகம் மகிமான சதந்திரயத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः. ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தர்மானி பிரதமான்யாசன்ன. இப்போ நான் எந்த இடத்துல பிரிக்கிறேன்னு கவனிக்கணும். ஹரிஹி ஓம் முடிச்சிட்டேன்னா யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தருமானி பிரதமான்யாசன்ன தேகநாகம் மகிமான சதந்திரயத்ர பூர்வே சதந்திரயத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः சாந்தியா சந்தி தேவாः. ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயந்த தேவாஸ்தானி தர்மானி பிரமாத்யாசன்ன தேகநாகம் மகிமான சுதந்திரயத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः. இது வந்து கொஞ்சம் நீங்கள் மராட்டிய ஆரத்தியை கொஞ்சம் தொடர்ந்து இந்த புஷ்பாஞ்சலி மட்டும் கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பாபாவோட அருள் இருந்தால் ஈஸியாக வந்துடும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, இதை நீங்கள் வந்து கற்றுக்கலாம். அடுத்ததா ஓம் ராஜாதி ராஜாயன பிரசக்ன சாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே சமே காமான் காம காமான்யமக்ய காமேஸ்வரோ வை ஸ்ரவணோது தாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
இதெல்லாம் நீங்கள் நிறையா கோவில்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க, அப்போ அங்கே சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு அற்புதமான விசேஷமான விஷயம் இது. ஓம் ராஜாத்தி ராஜாய பிரசஞ்ஞ சாகினே, ஓம் ராஜாத்தி ராஜாய பிரசஞ்ஞ சாகினே சாஹினே நமோ வயம் வை. இங்கே நமோ வயம் வை, இந்த வைஸ்ரவணாய ஜாயிண்டாக இருக்கு பாருங்க. நமோ வயம் வை, நமோ வயம் வை, வயம் பக்கத்தில் இந்த வைய இந்த பக்கம் இழுத்து ஜாயின் பண்ணிடுங்க. நமோ வயம் வை ஸ்ரவணாய, அது தனியாக இருக்கணும். இந்த ஸ்ரவணாய பக்கத்தில் வைய தூக்கி வயம் பக்கத்தில் போட்டுருங்க. நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே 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 சமே காமான் சமே காமான் காம காமாய மக்யம் காம காமாய மக்யம் காம காமாய மக்யம். ஓம் ராஜாதி ராஜாய பிரசஜ்ஞ சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை. திரும்பவும் இந்த வையை தூக்கி இங்கே வைக்கணும். ஸ்ரவணோங்கிறது தனியாக இருக்கணும். காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ துதாது ஸ்ரவணோ ததாது ஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய. இப்போதான் இந்த வைஸ்ரவணாய கூட ஜாயிண்ட் ஆகும். மீதி எல்லாத்துலேயும் தனியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸ்ரவணாய மகாராஜாய நமஹா. இதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்னா, எங்கள் இறைவனே ராஜாத்தி ராஜா பிரசஞ்ஞ சாகி வைஸ்ரவணா, எங்கள் பிரார்த்தனைகளை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பித்து வணங்குகிறோம். காமேஸ்வரா, நாங்கள் விரும்புவதையெல்லாம் அருளும் ஈஸ்வரா சிவனே வைஸ்ரவனே, எங்களது பிரார்த்தனைகளை கேட்டு வரம் அருளுங்கள். சர்வ வல்லமையுடைய எங்கள் வணக்கத்திற்குரிய குபேர வைஸ்ரவண மகாராஜனே, உங்கள் திருவடிகளில் தலை வைத்து வணங்குகிறோம் அப்படின்றது அர்த்தம். இதை திரும்பவும் அடியேன் சொல்கிறேன். எந்த இடத்துல அடியேன் சேர்க்கிறேன், எந்த இடத்துல பிரிக்கிறேங்கிறத சரியாக நோட் பண்ணி கொண்டு அதை படிப்படியாக கற்றுக்கணும். ஓம் ராஜாதி ராஜாய பிரசஜ்ஞ சாகினே நமோ வயம் வை நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மகே ஸ்ரவணாய கூர்மகே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வை காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது ததாஸ்தூன்பாங்க இல்லையா, ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. இப்போ மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் சேர்த்து படிக்கிறேன். ஹரிஹி ஓம் யக்னேன யக்ம யஜந்த தேவாஸ்தானி தர்மானி பிரமாத்யாசன்ன ஹரிஹி ஓம். யக்ஞேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தருமானி பிரம்மான்யாசன் தேகநாகம் மகிமான சதந்திர யத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः. ஓம் ராஜாத்திராஜாய பிரசஞ்ஞசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே சமே காமான் காம காமான்யமக்ய காமேஸ்வரோ வை ஸ்ரவணோது தாத்து குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. திரும்பவும் சொல்கிறேன். ஓம் ராஜாதி ராஜாய பிரசஞ்ஞ சாகினே நமோ வயம் வை, நமோ வயம் வை சேர்ந்து இருக்கணும். ஸ்ரவணாய தனியாக இருக்கணும். புரியுதுங்களா? நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோவை தனியாக அந்த வை தூக்கி இந்தாண்ட சேர்த்துடணும் ரோ கூட. ஸ்ரவணோ ததா தூ குபேராய வைஸ்ரவணாயா, இந்த இடத்துல தான் வைஸ்ரவணாயா ஜாயிண்ட் ஆகி ஒன்றா வரும். மகாராஜாய நமஹா. அடுத்ததா ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேட்சியம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யமயம் சமந்த பரியா ஈஷ்யாத் சார்வபௌம, சார்வபௌம அப்படின்னு சொல்லுவாங்க. விசேஷமான வார்த்தை இது. சார்வபௌம சார்வாயுஸ் ஆனந்தாதா பராதாத் பிருதிவ்யை சமுத்திரபரியந்தாயா ஏக்கரலாலிதி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேட்சியம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யமயம் சமந்திரபர்யா ஈஸ்யா சார்வபௌம சார்வாயுசானந்தாதா பராதாத் பிருதிவ்யை சமந்திரபரியந்தாயா ஏ கிரளாலிதி. இந்த ஏ கிரளாலிதி பேக் சைடில் இருக்கக்கூடிய தத்தேப்ய ஸ்லோகோ அப்படின்றது ஜாயிண்ட் ஆகிடும். அதனால் இதை திரும்பவும் அடியேன் வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி தமிழ் அர்த்தம் என்னங்கிறத கற்றுப்போம். இது வந்து மேலே இருக்கிறத நீங்கள் படிச்சிங்க, கீழே இருக்கிறத வந்து அடியேன் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ரெண்டுமே ஒன்று தான், வேறு வேறு இல்லை. ஓம் சர்வமங்கலம் உண்டாகட்டும், உன் உலகளாவிய இறையாண்மை என்றென்றும் மகிழ்ச்சியையும் நீதி தர்மம் வலுவாது ஆட்சியில் மாட்சியையும் மக்களுக்கு சுதந்திரமும் உன் பற்றற்ற தன்மையுடன் பரம்பொருள் அருளுடன் ஓம் ராஜ்யம் மகாராஜ்யமாகி, அதாவது இந்த ராஜ்யம் மகாராஜ்யமாகி அகிலமெல்லாம் முழு ஆதிக்கம் கிடைக்கட்டும். இந்த முழு சிருஷ்டியில், அதாவது உலகத்தில் வாழ்க்கையின் நிறைவு வரை இந்த பூமியை ஆள வேண்டும். உன் அதிகாரம் இந்த மண்ணின் கடலோரம் வரை விரிந்திருக்க வேண்டும். இது யாருக்கு சொல்வாங்க அப்படின்னா, இது பொதுவாக அந்த ராஜாக்கள், அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் பட்டாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ தான் வந்து இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அந்த வார்த்தைகளை தான் மேலே குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். பொதுவாக அரசனின் முடிசூட்டு விழாவின் போது கூறப்படும் மந்திரம் அரசனின் வெற்றிக்காகவும் அரசனின் நீதி தர்மத்தை நிலைநாட்டவும் அரசாங்கம் நேர்மையான திறமையான நிர்வாகம் தரவும் குடிமக்களுக்கு சுதந்திரம், இறையாண்மை, உயர்ப்புகள், வெற்றி, உடல்நலம், நீண்ட ஆயுள், மகிழ்ச்சி நிலவட்டும் என கூறப்படுவது. ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம இன்ச்சு டு இன்ச்சாக இப்போ நம்ம கற்றுப்போம். நல்லா கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் தான், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். முடிஞ்ச அளவு பாபாவோட அருள் இருக்கும், கற்றுக்குங்க. ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜம் ஸ்வராஜ்யம். ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேட்சியம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்தியமயம் சமந்த பரியா ஈஸ்யாத் ஈஸ்யாத் சார்வபௌம சார்வாயுஸ் ஆனந்தாதா பராதாத் ஆனந்தாதா பராதாத் பிருதிவ்யை பிருதிவ்யை சமுத்திர பரியந்தாயா சமுத்திர பரியந்தாயா. அதோட நிப்பாட்டிக்கிங்க. இந்த ஏக்கரலாத்தின்ங்கிறது கூட பின்னாடி இருக்கிறத ஜாயின் பண்ணணும். ஸோ ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேத்யம் ராஜ்யம் மகாராஜ்யமாதி பத்தியமயம் சமந்த பரியா ஈஸ்யாத் சார்வபௌம சார்வாயுஸ் ஆனந்தாதா பராதாத் பிருதிவ்யை சமுத்திரபரியந்தாயா. எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படித்தாதான் உங்கள் வாக்கில் உட்காரும். ஸோ இந்த ஆரத்தி மத்தியான ஆரத்தியில் இந்த சின்ன இந்த ஒரு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை சிரமமாக பார்க்காம முடியுங்கிறதுக்காக கற்றுக்குங்க. இப்போ மேலேருந்து ஃபஸ்ட்லேருந்து அடியன் வந்து சொல்கிறேன்.
ஹரிஹி ஓம் யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தர்மாணி பிரதமான்யாசன்ன தேகநாகம் மகிமான சுதந்திர யத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः. ஓம் ராஜாதி ராஜாய பிரசஜ்ஞசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மகே சமே காமான் காம காமாயமக்ய காமேஸ்வரு வை ஸ்ரவணோது தாத்து குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.
ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் தோஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேச்யம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யமயம் சமந்திரவர்யா ஈஷ்யா சார்வபௌம சார்வாயுஸ் ஆனந்தாதா பராதாத் பிருதிவ்யை சமந்திரபர்யந்தாயா.
அவ்வளோதான். இழுத்தனா யான்னு இழுத்தனா அடுத்து ஜாயிண்ட் ஆகும் பாருங்க. ஏ கிரளாலிதி தத் ஏச ஸ்லோகோ அபிகீதோ மருத பரிவேஷ்டாரோ மருத்தஸ்யாவசன்கிரஹே ஆவிஸ்தஸ்ய காமப்ரேர் விஸ்வே தேவா இசபாஸ்த இதி ஸ்ரீநாராயண வாசுதேவாய சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஸோ இப்போ நம்ம இந்த இதில் ஏக்கரலாலிதி ஏகராலிதி இதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும். இந்த பரியந்தாயாவோட இந்த டாபிக் முடிஞ்சுது. இந்த டாபிக்னா ஆரத்தி முடியல, அதாவது இந்த மந்திரம் முடியல. இல்லை ஏக்கரலாலிதி அதோட ஜாயிண்ட் ஆகி தத் ததப்யேஷ ஸ்லோகோ அபிகீதோ மருத பரிவேஷ்டாரோ மருத்தஸ்யா வசன்கிரஹே மருத்தஸ்யா வசன்கிரஹே ஆவிஸ்தஸ்ய காமப்ரேர் விஸ்வே தேவா இசபாஸ்தைதி. ஸோ இந்த ஏக்ரலாலிதி ஏகராலிதி ஏகராலிதி ததப்யேஷ ததப்யேஷ ஸ்லோகோ அபிகீதோ மருத பரிவேஷ்டாரோ மருத்தஸ்யாவசன்கிரஹே மருத்தஸ்யாவசன்கிரஹே ஆவிஸ்தஸ்ய ஆவிஷ்தஸ்ய காமப்ரேர் விஸ்வே தேவா சபாஸ்த இதி சபாஸ்த இதி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அறிவு, நேர்மை, பற்றின்மை, நீண்ட ஆயுள் கொண்டுள்ள ஆவிஷியின் புதல்வனே, நீங்கள் சாட்சியாக இருந்து கவனித்து எங்கள் பூஜையின் பலன்களை எல்லோரும் அடைய விண்ணுலகத்தில் உள்ள கடவுளர்களுக்கு எடுத்துச் செல்வீர்களாக. இந்த புஷ்பாஞ்சலி மந்திரம் விரதத்தின் மிக முக்கிய அடையாளமாகும். மூலமூர்த்திக்கு செய்யும் பூஜையும் விரதமும் இந்த மந்திரத்தை சொல்வதால் அபிமிருதமான பலன்கள் பக்தர்களுக்கு சென்று பூஜையின் நோக்கத்தை நிறைவேற உதவுகிறது அப்படின்றது அர்த்தம். ஸோ ஏகரலாலிதி ஏகரலாலிதி தத் ஏச ஸ்லோகோ அபிகீதோ மருத பரிவேஷ்டாரோ மருத்தஸ்யாவசன்கிரஹே ஆவிஸ்தஸ்ய காமப்ரேர் விஸ்வே தேவா சபாஸ்த இதி ஸ்ரீநாராயண வாசுதேவாய சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஸோ அவ்வளோதான் இந்த புஷ்பாஞ்சலின்னு சொல்லக்கூடிய ஆறாவது பாடல், அவ்வளோதான். இதை நீங்கள் இந்த ஒரு பாட்டை மட்டும் நீங்கள் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லபடியாக முயற்சி பண்ணி பண்ணி தான் இதை கொஞ்சம் வாக்கில் வர வைக்கும். வாக்கில் வரும், அப்போ தான் வரும். முயற்சி இல்லாமல் எதுவும் வந்துடாது. ஸோ இதை முயற்சி பண்ணி கற்றுக்குங்க, நோட் பண்ணிக்கிங்க. இந்த ஆரத்தி கிளாஸ் எல்லாம் டோட்டலாக முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெயின் அப் ஆக ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்லேருந்து அடியேன் இதை சொல்கிறேன்.
ஹரிஹி ஓம். யக்னேன யக்மயஜந்த தேவாஸ்தானி தர்மானி பிரதமான்யாசன் தேகநாகம் மகிமான சதந்திர யத்ர பூர்வே சாந்தியா சந்தி தேவாः. ஓம் ராஜாத்திராஜாய பிரசஜ்ஞசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய கூர்மஹே. சமே காமான் காம காமான்யமக்ய காமேஸ்வரு வை ஸ்ரவணோ துதாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் ஸ்வஸ்தி சாம்ராஜ்யம் பௌஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேட்சியம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யமயம் சமந்திரவர்யா ஈஷ்யா சார்வபௌம சார்வாயுஸ் ஆனந்தாதா பராதாத் பிருதிவ்யை சமந்திரபர்யந்தாயா ये करलालिति तद्गेशश्लोको अभिगीतो मरुदपरिवेष्टारो मरुत्तस्यावसन्ग्रहे आविस्तस्य कामप्रे विश्वे देवा इसवास्तगिति. श्रीनारायण वासुदेवाय सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय.
அவ்வளோதாங்க விஷயம். ஸோ இப்போ நம்ம இது ஏழாவது பாடல் அல்ல, ஆறாவது பாடல். அடுத்து ஏழாவது பாடல் வந்து ரொம்ப அற்புதமானது. அனந்தா துலாத்தே கசரே ஸ்ததாவேன்னு சொல்லக்கூடிய ரொம்ப அற்புதமான பாடல், ரொம்ப முக்கியமான பாடலும் கூட. ஸோ இந்த ஆறாவது பாடலான புஷ்பாஞ்சலி நீங்கள் பேனா எடுத்து இந்த 7 அழிச்சிட்டு 6ஆக மாற்றிக்கிங்க, சரிங்களா? ஸோ இது கொஞ்சம் சிரமம் அப்படின்னு சொல்லாமல் நீங்களும் யோசிக்காமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்ச்சு டு இன்ச்சாக நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். நல்லபடியாக பாபா வாக்கில் வர வைப்பார். அடுத்த கிளாஸில் வந்து நம்ம ஏழாவது பாடலான
அனந்தா துலாத்தே கசரே ஸ்ததாவே அனந்தா துலாத்தே கசரே நமாவே அனந்தா முகாச்சாஞ்சினே சேஷகாத்தா நமஸ்கார சாஷ்டாங்கஸ்ரீ சாயிநாதா.
ரொம்ப அற்புதமான பாடலுங்க அது. ஸோ அடுத்த பாடலை வந்து நம்ம நாளைக்கு கற்றுக்கொள்வோம். குருநாதருடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நல்லபடியாக பாட கற்றுக்குங்க. ஓம் சாய்ராம்.